மேன்மைக்குரிய ஜமாத் பெரியோர்களினுடைய ஒத்துழைப்பும் வெகு சிறப்பாக சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாம் அழைத்து இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த விழாவாக இந்த விழாவை நடத்தி முடிப்பதற்கும் இறைவனுடைய அருள் நமக்கு இருப்பினும் அனுபவம் வாய்ந்த கண்ணியமிகு ஜமாத் பெரியோர்களினுடைய அனுபவமும் விழிக்கு நேராக இரு ஈட்டிகள் பாய்ந்து வந்தாலும் இமை ஒட்டா வீரமுடன் போராட துணிவு கொண்டிருக்கும் என் அருமை இளைஞர்களுடைய அந்த எழுச்சியும் ஒன்று சேர்ந்திருப்பதுதான் இந்த நிகழ்வினுடைய வெற்றி என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இந்த நிகழ்ச்சி இங்கே இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்கு ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாகவே அடித்தளமிட்டவர்கள், இந்த சங்கத்திற்காக உழைத்தவர்கள், இதற்காக செந்தலைப்பட்டினத்தில் இருந்து அதிராம்பட்டினத்திற்கு அனுதினமும் வந்து ஆலோசனை கேட்டவர்களை எல்லாம் பெயர் சொல்லி வாழ்த்த வேண்டும், அவர்களை பாராட்ட வேண்டும் என்ற அவா என்னுள் இருந்தாலும் காலத்தினுடைய சூழல் கருதி செந்தலைப்பட்டினம் பொதுநல சங்கம் நிச்சயமாக ஜமாத்தினுடைய சீரிய ஒத்துழைப்போடு பிற ஊர்களுக்கு ஒரு முன்மாதிரி சங்கமாக இது அமைய வேண்டும் என்று ஏகவல்லோன் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். காரணம், சமூக வலைத்தளங்களிலே அது முகநூல் பக்கமாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் குழுக்களாக இருந்தாலும் சரி, ட்விட்டர் போன்ற சமூக வலைத்தளங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது நமக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருப்பினும் அதில் பிற ஊர்களை சார்ந்த சகோதரர்கள் பதியக்கூடிய கருத்துக்கள் என்ன தெரியுமா? ஒரு முன்மாதிரி கிராமம் செந்தலைப்பட்டினம் கிராமம். ஒரு கிராமத்தை வார்த்தெடுக்க வேண்டும், இது போன்ற இளைஞர்களை வளர்த்தெடுக்க வேண்டும், அதற்கு செந்தலைப்பட்டினம் ஜமாத்தை போன்ற ஒரு ஜமாத் இருக்க வேண்டும் என்று முகநூல் பக்கங்களிலே தொண்டியைச் சேர்ந்தவர்களும் முத்துப்பேட்டையைச் சேர்ந்தவர்களும் காயல்பட்டினத்தைச் சேர்ந்தவர்களும் எழுதுகின்ற பொழுது உண்மையிலேயே அது மகிழ்ச்சியான தருணமாக கருதினேன். இந்த இளைஞர்களை தங்களுடைய சொல்லாற்றலால் கட்டுப்படுத்தி கண்ணியமிகு ஜமாத் பெரியோர்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அதை எப்படி நன்றி சொல்வது என்று தெரியவில்லை. காரணம், ஜமாத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் சங்கம் இயங்க இயங்க வேண்டும், இயங்க முடியும். அதை தவிர்த்து பிரிந்து நின்று எந்த சாதனையும் நாம் செய்துவிட முடியாது என்ற ஒற்றை கொள்கையை மட்டுமே குறிக்கோளாக வைத்திருக்கக்கூடிய சங்கம் செந்தலைப்பட்டினம் பொதுநல சங்கம். இளைஞர்களை பார்க்கின்றேன், சீறி பாயக்கூடிய அம்புகளாக அவர்களை வார்த்தெடுத்திருக்கின்றார்கள். உண்மையில் மகிழ்ச்சிக்குரிய தருணம். இதை முறையாக பதிவு செய்ய வேண்டும். நாம பதிவு செய்யாட்டி இன்னைக்கு அரசு அதிகாரிகளை அழைச்சிருக்கவே முடியாது, வந்திருக்க மாட்டாங்க. இந்த சங்கத்தை அரசியலுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு முறையாக பதிவு செய்ய வேண்டும் என்று முதலில் வார்த்தெடுத்து அதற்கு வழிவகை கூறியவர்கள் மரைக்கார் இத்ரீஸ் அவர்களும் நானும்.
இந்த சங்கத்தினுடைய வடிகால் ஜமாத்தோடு இணைந்து பயணிப்பது, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஜமாத் இல்லை அப்படின்னா சங்கத்தை நிச்சயமா வார்த்தெடுக்க முடியாது, அதுல ரொம்ப தெளிவா இருக்கும். எனவே அருமைக்குரிய பெரியவர்களே, ஆற்றல் மிக்க இளைஞர்களே, உங்களுக்கு சொல்வது ஒன்றே ஒன்றை மட்டும்தான். சமூகம் போகிற போக்கு ரொம்ப கஷ்டமான சூழலா இருக்கு. ரெண்டு தண்டவாளங்க, இந்த ரெண்டு தண்டவாளத்திலையும் ட்ரெயின் வரும். ஒரு தண்டவாளத்துல எப்பவாதான் ட்ரெயின் வரும், ஒரு தண்டவாளத்துல எப்பவுமே ட்ரெயின் வரும். ஒரு குழந்தை எப்பவுமே ட்ரெயின் வராத தண்டவாளத்துல விளையாண்டுகிட்டு இருக்கான். இன்னும் ஒரு ஒரு பத்து குழந்தைங்க எப்பவுமே ட்ரெயின் ஓடுற தண்டவாளத்துல விளையாண்டுகிட்டு இருக்கு. இப்போ இந்த எப்பவுமே ட்ரெயின் ஓடுற தண்டவாளத்துல ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கு, கிராசிங் மாத்திரம் அந்த கீ இருக்கு. இப்ப இங்க பத்து குழந்தைங்க விளையாடுது, அங்க ஒரே ஒரு குழந்தை எப்பவுமே ட்ரெயின் வராத ட்ராக்ல. இப்ப கேக்குறான், ஓடி போறாங்க, இங்க பத்து குழந்தைங்க இருக்கு, அங்க ஒரே ஒரு குழந்தை தான் இருக்கு, நீ ட்ராக்க மாத்தி விடு, அந்த ஒரு குழந்தை தான் சாகும், இந்த பத்து குழந்தைகளை காத்துடலாம், பத்து குழந்தைங்களை காத்துடலாம். இதாங்க சமூகம். இன்னைக்கு நம்மளுடைய பார்வை அது மாதிரிதான் இருக்கு. ஆனா அந்த ஒரு குழந்தை யாருங்க? நல்லவன், எப்பவுமே கைது வராதுன்னு நம்பக்கூடியவன், நாட்டை நேசிக்கக்கூடியவன், அரசியல் சாசன சட்டத்தை ஜமாத்தினுடைய கண்ணியத்தை காக்கக்கூடியவன். இந்த பத்து பேர் விளையாடுறது திமிர் எடுத்து போய் சட்டத்தை மதிக்காம ஜமாத்து கண்ணியப்படுத்தாம விளையாடக்கூடியவர்கள் இந்த பத்து பேரும். ஆனா நீதி பத்து பேர் அழிச்சிடுது. சரியான வழியில போறவனுக்கு தண்டனை கிடைக்குது. இந்த பொதுநல சங்கம் நிச்சயமாக ஜமாத்தினுடைய கட்டமைப்போடு ஜமாத்தினுடைய கண்ணியத்திற்கு குந்தகம் விளைவிக்காமல் சரியான பாதையில் ஒத்தை டிராக்கில் இருக்கின்ற மிகச்சிறந்த சங்கமாக மாற வேண்டும். இது மற்ற ஊர்களுக்கு நல்ல எடுத்துக்காட்டு முன்மாதிரி ஊராக திகழ வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்து கண்ணியத்திற்குரிய ஜமாத் பெரியோர்களையும் இளமை மிக்க சங்கத்தினுடைய ஆற்றல் வாய்ந்த சகோதரர்களையும் வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களையும் அதிராம்பட்டினம் காதிர் முஹைதீன் கல்லூரி சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய கிரசன்ட் பிளட் டோனர்ஸ் சார்பாகவும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை பதிவுகளில் வைக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற வெற்றி விழாக்கள் செந்தலைப்பட்டினத்தில் தொடர்ந்து நடக்கும், நடக்க வேண்டும். இது ஜமாத்தும் சங்கமும் இணைந்து பயணிக்கும் சங்கமிக்கக்கூடிய விழாவாக, மனிதநேய திருவிழாவாக மாறும் என்ற நல்ல நம்பிக்கையோடு வாய்ப்பிற்கு வாய்மொழிக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கின்றேன். நன்றி.